பேசமாட்டேன் தெய்வ இந்த மாதிரி இங்கே பண்ண கூடாதே இது மெயின் பர்சனல் ஈவென்ட்காக நான் இங்கே அந்த அந்த டைம்லena பாலிடிக்ஸ் பத்தி பேச மாட்டேன் நன்றி ரொம்ப நன்றி थैंक உங்க मूल्यமா ஷேர் பண்ணுங்க என்னோட என் ஐ கீப் மை பட் சைந்து நாளைக்கு ரிசல்ட் அது ஒரு ஸ்டேட்டில் ரிசல்ட் இல்லை அதுவும் நம்ம சிட்டிசன்ஸ் எல்லாம் இந்தியாவில இருக்க எல்லாம் சிட்டிசன்ஸ் சேர்ந்து ஓட் பண்ணி இந்த டிசிஷன் எடுத்தாச்சு கண்டிப்பாக நான் ஹாப்பி தான் இருக்கேன் இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும் நான் அந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் நான் ஜாயின் பண்ணிட்டேன் அந்த டைம்ல நிறையா ஆள் எனக்கு ரொம்ப பேட் டிசிஷன் ரொம்ப பேட் டிசிஷன் அப்படி சொன்னாங்க அந்த டைமில் ஆனால் என் மனசுலேயே அந்த ஒரு வாய்ஸ் இல்லை கரெக்டு தான் நீங்கள் பாருங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துல பத்து வருஷத்துல நம்ம நாட்டில் இன்னொரு என்ன சேஞ்சஸ் எந்த மாதிரி எந்த லெவலில் போக போகிற ஸோ அதுக்காக தான் நான் அந்த க கட்சி ஜாயின் பண்ணியாச்சு பாஜக அண்ட் இப்போ நான் ரொம்ப ஹாப்பி இருக்கேன் இப்போ இன்னொரு

வேற வழி இல்ல வேற வழி இல்ல நன்றி இல்லைன்னா இப்போ அதுக்கு மேலே அது மறுபடியும் பாலிடிக்ஸ் அது சாய்ந்தா போயிட்டு போயிட்டு இல்லை எல்லா மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு நாளைக்கு நாங்களும் எக்ஸைட்மெண்டா ஒரு ஆர்வமோட இது வந்து உங்களோட எங்களோட ரிசல்ட் இல்ல தேசம் நாடு மொத்தோட ரிசல்ட்